அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி வட்டம் சென்னீர்குப்பம் முதல்நிலை ஊராட்சியில் இருந்து சுதேசி தமிழ்நாடு மக்கள் நல சமூக சேவை அமைப்பு நிறுவனத் தலைவர் NR Panneerselvam. எங்கள் ஊராட்சியில் சுத்தமாக இருந்தது. எங்கள் ஊராட்சி சுத்தமாக இருந்தால் சொல்லுவோம். மெயின் ரோடை பொறுத்த வரைக்கும் ஆவடி மெயின் ரோடு நெடுஞ்சாலை. இங்கே பார்த்தீங்கன்னா சில ஆண்டுகளாக ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் ஆவடி நெடுஞ்சாலைத்துறை சார்ந்தவங்க மழைநீர் வடிகால்வான்னு கட்டினாங்க. அந்த மழைநீர் வடிகால்வால பார்த்தீங்கன்னா தற்போது சாக்கடை தண்ணி தான் போகுது. மழைநீர் வடிகால்வால சாக்கடை தண்ணி போகுது. இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கான்ட்ராக்டால் பணம் சம்பாதிக்கணுன்ற நோக்கத்தில் தான் மழைநீர் வடிகால்வா ஆவடி நெடுஞ்சாலைத்துறை சார்ந்தவங்க கட்டியிருக்காங்க. ஆனால் மக்கள் வந்து பாதிப்பு அடையக்கூடாது, அவங்களோட பாதுகாப்புக்காக தான் மழைநீர் வடிகால்வா கட்டுறோன்ற எண்ணத்தில் அவங்க கட்டலை. கான்ட்ராக்டருக்காரருக்கு பணம் சம்பாரிச்சிட்டு போகணும் அப்படின்றதுனால மழைநீர் வடிகால்வா கட்டுறதுக்கு அவங்களுக்கு கான்ட்ராக்ட் விட்டாங்க. அவங்களும் கட்டிட்டு போயிட்டாங்க. இப்போது பூவிருந்தவல்லி நகராட்சியில் இருந்து கழிவுநீர் தண்ணியை ஊராட்சியில் விட்டுட்டாங்க. அந்த மழைநீர் வடிகாலில் விட்டுட்டாங்க. இப்போ அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே சாக்கடை தண்ணி ஃபுல்லாக நாற்றடிக்குது. அந்த தண்ணியில் பொதுமக்கள் எப்படி நடந்து போவாங்க? இங்கேருந்து கராஞ்சாவடி போகிறாங்க, சென்னையிலேருந்து கராஞ்சாவடி நடந்து போகிறவங்களும் இருக்காங்க, சில ஆட்டோவில் போகிறவங்களும் இருக்காங்க, பைக்கில் போகிறவங்களும் இருப்பாங்க. அப்போ வந்து பஸ்ஸு போகும்போது தண்ணி மேலே செதுருது. அதாவது பூவிருந்தவல்லி நகராட்சியில் இருக்கிறவங்க சுத்தமாக இருக்கணும், பாதிப்பு அடையாமல் இருக்கணும். இங்கே ஊராட்சியில் சார்ந்தவங்க நோய்வாய்ப்பட்டு சாகணும். இதுதான் நகராட்சி ஆணையரோட எண்ணங்கள். நான் ஆணையர் தான் குறை சொல்லுவேன். அவங்களுக்கு மேல் அதிகாரி என்ன சொன்னாங்களோ யார் எது நமக்கு தெரியாது. கழிவு தண்ணி முழுக்க வெளியில் வந்து தேங்கி நிற்கிது. தண்ணி போகிறதுக்கு வழி கிடையாது. சாலை தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை. ஆனால் தண்ணி மொத்தமே வந்து ரோட்டில் நிற்கிது. ஜனம் எப்படி நடந்து போவாங்க? ஏன் நகராட்சி ஆணையர் நடக்க சொல்லுங்கள். நகராட்சி ஆணையர் நடப்பாங்களா? அரசாங்க அதிகாரி யாருன்னா நடந்து போவாங்களா அந்த கழிவு தண்ணியில்? இது அவங்க வீட்டு வாசல்லையோ அவங்க வீட்டு தெருவுலையோ இருந்தால் இது போல் சும்மா விடுவாங்களா? எம்எல்ஏ கூட கேட்குறேன், எம்எல்ஏ கூட தெரியும், அவருக்கும் தெரியும். அவரும் நடந்து போவாரா? சாக்கடை தண்ணியில் நடந்து போவாங்களா? அவங்கவுங்க வீட்டு வாசலில், அதிகாரி வீட்டு வாசலில் தெருவிலையோ சாலையிலையோ இது போல் இருந்ததுன்னா அவங்க வந்து இது போல் கழிவுநீர் தண்ணி போதுன்னு சொல்லி சும்மா விட்டுடுவாங்களா? பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. நான் இத்தனை முறை வந்து நகராட்சி ஆணையருக்கு கைபேசி மூலமாக பேசி புகார் தெரிவிச்சிட்டேன். அவங்க இன்ன வரைக்கும் அந்த நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இல்லை. இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நுர தள்ளி அந்த அளவுக்கு அதிக அளவில் நிற்கிது தண்ணி, கழிவுநீர் தண்ணி.
இது சம்மந்தமாக இன்னைக்கு 23/1/2025 வியாழக்கிழமை இன்று நகராட்சி ஆணையரை சந்தித்து சுதேசி தமிழ்நாடு மக்கள் நல சமூக சேவை அமைப்பின் சார்பாக சேர்ந்து மனு கொடுக்க போகிறோம். இப்போ இந்த மனு சார்பாக நகராட்சி ஆணையர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இந்த கழிவு தண்ணியை மாற்று வழியில் விடணும். எங்கள் ஊராட்சியில் வரக்கூடாது. எங்கள் சென்னீர்குப்பம் ஊராட்சியை அசுத்தமான ஊராட்சியாக மாற்றுறதுக்கு நகராட்சி பயன்படுத்திக்கிறாங்க. அவங்களோட நகராட்சி நல்லா இருக்கணுன்றதுக்காக எங்களுடைய ஊராட்சியை சாக்கடை ஊராட்சியாக மாற்றுற முயற்சி செய்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். சரிங்களா? இப்போ இன்றைக்கி மனு கொடுக்க போகிறோம். இந்த மனு கொடுத்து நடவடிக்கை எடுக்க முடியாத பட்சத்தில் பொதுமக்கள் ஆகிய நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டம் நடத்த தயாராக உள்ளோம். இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இது மக்களின் வாழ்வாதாரம். மக்கள் அங்கெல்லாம் குடியிருக்குதா இல்லை வேண்டாமா? இவங்க நல்லா இருக்கிறாங்களே, கழிவு தண்ணி நடந்து போகிறாங்களே ஜனங்க, இது ஏன் நகராட்சி ஆணையருக்கு எட்டலை? அவங்க ஏன் பார்க்கல? தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்காங்க. இது கண்டிக்கத்தக்கது. நகராட்சி ஆணையரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் விரைவில் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க வந்து நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் கண்டனம் ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டமும் நடக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.